நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அமைந்துள்ளது திருச்செங்கோடு அர்த்தநாரீசுவரர் கோயில். இந்த ஆலயத்தில் சிவன் தனது உடலின் சரிபாதியை உமையவளுக்கு தந்து அர்த்தநாரீஸ்வரராக பக்தர்களுக்கு அருளக்கூடிய தலம்தான் திருச்செங்கோடு. திருச்செங்கோட்டிலிருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் இக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் செல்ல மலைப்பாதை உள்ளது. இதில் இரு பாதைகள் உண்டு. ஒன்று நடைப்பயணமாக படிக்கட்டு வழி செல்வோருக்கான பாதை. வாகனம் மூலம் செல்வோருக்காக மற்றொரு பாதையும் உள்ளது. இக்கோயில் அடிவாரத்திலிருந்து சுமார் அறுநூற்று ஐம்பது அடி உயரத்தில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு செல்லும் பாதை ஆயிரத்து இருநூறு படிகளை கொண்டுள்ளது. இதன் வடக்கு வாசல் இராஜகோபுரம் கிட்டத்தட்ட எண்பத்தைந்து அடி உயரம் கொண்டுள்ளது. ஐந்து நிலைகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு, மேற்கு, தென் திசைகளிலும் இக்கோயிலுக்கு வாயில்களுண்டு. அவற்றுள் தென் திசை வாயிலுக்கு மட்டும் சிறுகோபுரம் உள்ளது. செங்கோட்டு வேலவர், அர்த்தநாரீசுவரர், ஆதிகேசவப் பெருமாள் என மூன்று தெய்வங்களின் சந்நிதிகள் கொண்டது. இக்கோயிலில் மூலவர் அர்த்தநாரீசுவரர் சந்நிதி மேற்கு நோக்கியுள்ளது. ஆனால் சந்நிதிக்கு முன் வாயில் இல்லை. மாறாக ஒன்பது துவாரங்கள் உள்ளது. அர்த்தநாரீசுவரர் சந்நிதியின் முன்மண்டத்தில் ஆமை மண்டபம் ஒன்று உள்ளது. இக்கோயிலின் தூண்கள், மண்டபச் சுவர்களென அனைத்து பகுதிகளும் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளை கொண்டுள்ளது. திருச்செங்கோடு அர்த்தநாரீசுவரர் கோயில் திருஞான சம்பந்தரால் தேவாரம் தேவார பாடல் பெற்ற தலம். மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகம்பிரியாள், செங்கோட்டு வேலவர் என முருகனுக்கு தனி சந்நிதி அமைந்துள்ளது. இந்த மலையானது ஒரு புறம் பார்க்கும் பொழுது ஆணாக தோற்றமளிக்கிறது. வேறு இடத்தில் பார்க்கும் பொழுது பெண் போல தோற்றமளிக்கிறது. இத்தலத்தின் தீர்த்தம் தேவதீர்த்தமாக உள்ளது. தலமரமாக இலுப்பை மரம் உள்ளது. மலை சிவந்த நிறமாக இருப்பதால் செங்கோடு என்று பெயர் பெற்றது. தெய்வத்திருமலை, நாகமலை, உரசகிரி என பல பெயர்களும் உள்ளது. திருச்செங்கோடு அர்த்தநாரீசுவரர் ஆலயத்தில் சிவன் தனது உடலின் சரிபாதியை உமையவளுக்கு தந்து அர்த்தநாரீஸ்வரராக பக்தர்களுக்கு அருளக்கூடிய இடமாகும். அர்த்தநாரீசுவரர் திருக்கோயில் திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற கொங்கு பகுதியில் அமைந்துள்ள ஆலயமாகும். இந்த மலையேற உள்ள படிகளில் அறுபதாவது படி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இங்கு நின்று சத்தியம் செய்தால் அது பலிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. அர்த்தநாரீஸ்வரர் மூலவராக அமைந்த கோயிலை வேறெங்கும் காண முடியாது. கணவன் மனைவி இருவரும் சரிநிகராக மகிழ்ச்சியுடன் வாழ இந்த சிவ பார்வையின் சேர்க்கையாக இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவில் உணர்த்துகிறது. திருமண வாழ்க்கை எனும் இல்லற வாழ்வின் அடிப்படையே முதலிரவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. தங்களின் முதலிரவை தொடங்குவதற்கு முன்னர் இந்த கோவிலில் வழிபடுவது வழக்கம்.
தம்பதிகள் இல்லற வாழ்வின் சமத்துவத்தை புரிந்து கொண்டு இறையருள் பெறுவதால் இல்லறத்தில் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். எனவே இப்பகுதியில் உள்ள மக்கள் திருமணமானவுடன் முதலிரவுக்கு முன்பு மணமக்களை அழைத்துச் சென்று தரிசித்து வருவதை வழக்கமாக வைத்துள்ளனர். ஒரு குழந்தை பேறு இல்லாத தம்பதியினா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் வழிபட்டு ஒரு மகனைப் பெற்றனர். அவனுக்கு ஐந்து வயது ஆகியும் பேசாமல் ஊமையாக இருந்தமையால் தேரோட்டத்தில் கலந்து கொண்டு தேரை காலில் ஏற்றிவிட்டனர். தேர் ஏறிச் சென்ற பின்பு உமைபாகன் பேசத் தொடங்கினான். இதற்காக அந்த தம்பதி விடத்தில் மடம் நிறுவி தானதருமம் செய்து வந்துள்ளனர். அவர்களது மரபில் பிறந்தவர்கள் ஒன்றிணைந்து திருச்செங்கோடு மலை மீது இராஜகோபுரம் அமைத்து தந்துள்ளனர். இந்த கோவில் சிவத்தலமாக இருப்பினும் இது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தலம். மலை மீது உள்ள மேலமாட வீதியிலிருந்து பார்த்தால் இம்மலை பார்ப்பதற்கு நாகம் போன்றிருப்பதால் நாகாசலம் நாககிரி என்றும் பெயர் உண்டு. கோயிலுக்கு செல்ல மலை மீது ஆயிரத்து இருநூறு படிகள் ஏற வேண்டும். படிக்கட்டுகளில் பாம்பு உருவங்கள் உள்ளன. ஓரிடத்தில் நீளமான பாம்பு வடிவத்திலேயே ஏறும் வழி அமைந்துள்ளது. திருச்செங்கோடு தேவார பாடல் பெற்ற ஒரு சிவஸ்தலம். அர்த்தநாரீஸ்வரர் பாகம்பிரியாள் ஆளுகைக்கு உட்பட்ட இந்த தலத்தில் செங்கோட்டு வேலவர் என்ற பெயரில் முருகன் தனிச் சந்நிதி கொண்டு அருள்பாலிக்கிறார். இந்த செங்கோட்டு வேலவரின் மீது தணியாத பக்தி கொண்டவர்தான் குணசீலர். ஒருமுறை திருச்செங்கோட்டுக்கு பாண்டிப்புலவரேறு என்ற பாடும் திறமை வாய்ந்த அறிஞர் ஒருவர் வருகை புரிந்தார். கல்வியில் இமயமான இவரை எதிர்த்து எல்லா பகுதி புலவர்களும் தோற்றனர். இந்நிலையில்தான் இவர் திருச்செங்கோட்டுக்கு வருகை தந்தார். அப்போது அவர் தன்னை எதிர்க்க திருச்செங்கோட்டில் யாருமே இல்லை என்ற நிலையில் கோயிலுக்கு வந்தார். அங்குதான் குணசீலர் என்ற முருக பக்தரைச் சந்தித்தார். அவர்களுக்குள் எழுந்த வாதம் இறுதியில் சவாலாக முடிந்தது. குணசீலரை நாளை போட்டிக்கு வர அழைப்பு விடுத்தார் பாண்டிப்புலவரேறு. இது என்ன சோதனை என்று குணசீலன் இரவெல்லாம் பதறிக்கொண்டு இறைவனை வேண்டினார். மறுநாள் காலை போட்டிக்காக பாண்டிப்புலவரேறு மலையின் மீது ஏறிக்கொண்டிருக்கும் போது நாதமலையை பார்த்து இது சர்ப்ப சைலம் என்றால் ஏன் படமெடுத்து ஆடவில்லை என்று பொருள் வரும்படி பாடினார். அந்த பாடலின் அடுத்த அடி மறந்துவிட்டது. இதானல் அந்த பாடலை பாடி முடிக்க முடியாமல் திணறினார். எத்தனை யோசித்தும் அடுத்த வாய் வரவே இல்லை. அங்கு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவன் ஒருவன் உடனே அது குமரன் திருமருகன் முருகன் மயில்வாகனம் கொத்துமென்றே என்று பாடி வியக்க வைத்தான். ஆடு மேய்க்கும் சிறுவனுக்கு இத்தனை அறிவா என வியந்து அவனை பற்றி கேட்க அவனோ தான் குணசீலரின் கடைமாணாக்கன் என்று சொன்னான். புத்தி தெளிந்தது பாண்டிப்புலவரேறு என்னும் புலவருக்கு. வந்திருப்பது முருகன் என்றும் அவனது அருளைப் பெற்ற குணசீலரை எதிர்ப்பது ஆபத்து என்று உணர்ந்தார். குணசீலரிடம் மன்னிப்பு கேட்டு செங்கோட்டு வேலவரை வணங்கி விடைபெற்றார் அந்த புலவர். மலை அடிவாரத்தில் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்றும் வைகாசி பெருவிழாவில் அந்த சம்பவம் நினைவு கூறப்படுகிறது.
எளியோர்க்கு எளியோனான செங்கோட்டு வேலவன் கூறிய யாமிருக்க பயமேன் என்ற வார்த்தை இன்றளவும் நாம் நினைவு கூறுகிறோம் முருகனை. இங்கு உள்ள தேவ தீர்த்தம் வரும் அன்பர்கட்கு வழங்கப்பட்டு வருகிறது.
அமாவாசை நாள்களில் நான்கு அண்டாக்களில் சேகரிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்படுகிறது. மூலவர் முன்னால் மரகத லிங்கமும் பிருங்கி மகரிஷியின் உருவமும் உள்ளது. இங்குள்ள ஆதிகேசவ பெருமாள் சந்நிதி நம்மாழ்வாரால் மங்களா சாசனம் செய்யப்பட்டதாகும். இத்தலத்தில் முதலாம் இராசராசன், சுந்தரபாண்டியத் தேவர், மைசூர் கிருஷ்ணராஜ உடையார் காலத்திய கல்வெட்டுக்கள் உள்ளன. இறை அருள் பெறலாம்.